ஈரோடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஈரோடு மாவட்டம் சித்தோடு தேர்வுநிலை பேரூராட்சி 10வது வார்டு சந்தைமேடு பகுதியில் அன்று சமுதாய கூடத்தையும், 14வது வார்டு பாலாஜி நகரில் மேல்நிலை நீர்த்தேக்கத் தொட்டி அமைத்து பொது மக்களுக்கு குடிநீர் வழங்கும் பணியினையும், 12வது வார்டு இந்திரா நகர் பகுதியில் சிறுவர் பூங்காவினையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிறப்பித்தார். நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மக்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ், ஈரோடு மாநகராட்சி மேயர் நாகரத்தினம், துணை மேயர் செல்வராஜ், சித்தோடு பேரூராட்சி தலைவர் கண்ணகி தம்பனன், ஒன்றிய கழகச் செயலாளர் தோப்பு சதாசிவம் உள்பட சம்பந்தப்பட்ட துறை அரசு அதிகாரிகள், பேரூராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் திமுக மாநில மாவட்ட மாநகர ஒன்றிய கழக பேரூர் கழக ஊராட்சி கழக நிர்வாகிகளும், திமுக பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளும், மகளிர் அணியினரும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். செய்தியாளர் ஈரோடு முனைவர் திருவாச்சி மூர்த்தி.